தளபதி பெயர் கொண்ட தலைவர். யார விஜய் அப்படி கூப்பிடணுமா? யாரும் விஜய்ன்னு சொல்லாதீங்க, தளபதி பெயர் கொண்ட தலைவர்னு சொல்லணும். ஆனா அஜித் நான் சொல்றாரு, கடவுளே அஜித்தேன்னு என்ன கூப்பிட்டேன்னா உன்னை அவ்வளவுதான். கடவுளேன்ற வார்த்தையை நீ யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்னு என்ன அஜித்துன்னு சொல்லு, இல்ல ஏகேன்னு சொல்லு. இதுதான் அஜித்துக்கும் விஜய்க்கும் உள்ள வித்தியாசம். இதுலயே உங்களுக்கு தெரியும் யார் மக்களுடைய தலைவன்.
போலீஸ்காரங்க எல்லாமே மிருகங்க கிடையாது, அவங்களும் மனுஷங்கள் இருக்காங்க அப்படின்றத ஒரு விஷயத்த நல்ல நல்ல ஒரு விஷயத்த அழகாக புரிய வச்சிருப்பாங்க. அண்ட் முக்கியமாக ஐயோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு அந்த வா அசுரா வா அசுரா மாதிரி அவனை வந்து அந்த கருணாஸ் சன்னோட கென் கருணாஸை வந்துட்டு பயங்கரமாக பண்ண வச்சிருப்பாங்க. அவன் வந்து வேற மாதிரி பண்ணியிருப்பான் அந்த ஒரு விஷயத்த.
viduthalai part 2 என்னன்னா, இப்போ வந்து இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு ஒரு அரசியல் நாலேஜ் வேணும்னா தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து பாருங்க. ஏன்னா மிக தெளிவா உங்களுக்கு வந்து ஒரு 100 ஆண்டு கால வரலாற்றை சுருக்கி, எது 100 ஆண்டு கால வரலாற்றை சுருக்கி ஒரு 3 ஹவர்ல படத்தை போட்டு முடிச்சிருக்காரு. தலைவர்கள்னா என்ன, தத்துவம்னா என்ன, கருத்துனா என்ன, கருப்புனா என்ன, சிவப்புனா என்ன அப்படின்றத சூப்பரா எடுத்திருக்காரு vetrimaaran சாரை. நான் உண்மையாலேயே பாராட்டுறேன். ஏன்னா நான் நார்மலாவே வந்து சொல்லுவேன், கருத்துள்ள படங்களை இளைஞர்களுக்கு கொடுங்க. வெறியும் கஞ்சாவும் வெறியும் கொலை குத்துன்னு மட்டும் இளைஞர்களை வந்து நேவிகேட் பண்ணாதீங்க. கருத்தும் சொன்னாதான் அந்த இளைஞர்களுக்கு புரியும் அப்படின்றத நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அதை வந்து vetrimaaran சார் சூப்பரா பண்ணியிருக்காரு. ஒன்னே ஒண்ணு, ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு டைலாக் இருக்கும். நிறைய ஒரு தலைவர்கள் வந்து நிறைய தலைவர்கள் தண்டவாளத்துல தலையை வச்சு படுத்தனாலதான் இன்னைக்கு நம்மளாம் படிச்சிருக்கோம். அந்த ஒரு டைலாகே வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணும். எஸ், நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம். இன்றைய இளைஞர்கள் என்ன தெரியுமா நினைக்கிறோம்? ஏய், எங்க அம்மா அப்பா சம்பாதிச்சாங்க நான் படிக்கிறேன், அவங்க ஃபீஸ் கட்டுறாங்க நான் படிக்கிறேன். பட் உங்க அம்மா அப்பா சம்பாதிக்க யார் உதவுனாங்க, இந்த அளவுக்கு அவங்கள வளர்த்து விட்டது யாரு அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி போனோம். அந்த வரலாறை தான் இந்த படம் எடுத்திருக்காங்க. ஸோ பல பேரோட தியாகங்கள் நிறைந்தது தான் நம்முடைய வாழ்க்கை. நம்ம இன்னைக்கு நிம்மதியா இருக்கிறோம்னா அது அவங்களோட தியாகங்கள் அப்படின்றத வந்து சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நம்பர் 1. நம்பர் 2, ஒரு தலைவரை வந்து வச்சு செஞ்சிருக்காங்க உள்ள. அந்த எந்த தலைவர்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தத்துவம் இல்லாத தலைவர்கள் பின்னாடி இளைஞர்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தத்துவம் இல்லாத தலைவர் இப்போ புதுசா முளைச்சிருக்காரு. தத்துவம் தெரியாது, கொள்கை தெரியாது, என்ன கோட்பாடு தெரியாது, என்னத்துக்கு அரசியல் வந்திருக்கும் தெரியாது. ஸ்ட்ரைட்டா என்ன ஆகணும்? 2026 சிஎம் ஆகணும். மக்கள் எப்படி போனாலும் கவலை கிடையாது. எனக்கு சினிமா ஷூட்டிங் முக்கியம், எனக்கு கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் முக்கியம், வேற ஏதோ எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்ற தலைவரை தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்றைய இளைஞர்கள் நான் உண்மையிலே சொல்றேன், சினிமா ஸ்டார் இருக்கட்டும், நடிகர்கள் இருக்கட்டும், அரசியல்னா தத்துவம் வேணுங்க, கொள்கை வேணுங்க. அந்த கொள்கையை வச்சு தான் ஒரு அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கணும். வேற எல்லாமே வேஸ்ட் அப்படின்றது வந்து சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, என்கேஜாக போகுது. செகண்ட் ஹாஃப் என்னன்னா கொஞ்சம் லேகிங்காக போயிடுச்சு, வேற எதுவும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு 3 hour 10 minutes, 3 hour 15 minutes, அதுவும் ஃபுல்லாக கருத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகிங்காக போகுது. மற்றபடி அருமையாக இருக்குது படம், சூப்பராக எடுத்திருக்காங்க. அதில் ஒரு சில டைலாக்ஸ்லாம் வரும், அந்த டைலாக்ஸ்லாம் உண்மையாலே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டை கொடுக்கும் உங்களுக்கு. அந்த காலத்தில் வந்து பிளாக்கும் சிவப்பும் இல்லைன்னா இன்னைக்கு நம்மளாம் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்றது வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்க்கலாம். ilayaraja சார் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் சூப்பராக போட்டிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு அவரோட மியூசிக்கை நான் பார்க்குறேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் அருமையாக இருக்குது. ஒரே ஒரு நெகட்டிவ் என்ன இந்த படத்தில், ஒரே ஒரு செட்பேக் என்ன ஆகி போச்சுன்னா, இது ஃபுல்லாக உங்களுக்கு விஜய் சேதுபதியோட வரலாறு தான். ஸோ அவரோட கொள்கைகள், அவருடைய கருத்துக்கள், அவருடைய கோட்பாடுகள், அவர் மக்களுக்காக என்ன செஞ்சார் அந்த மாதிரி வரலாறாக போயிட்டு இருக்கிறனாலே உங்களுக்கு கொஞ்சம் டயர்டான மாதிரி தெரியும். ஏன்னா 100 வருஷம் வரலாறு, ஒன்றும் 10 வருஷத்துக்கு கதை இல்லை, 100 வருஷத்துக்கு கதையை ஒரு 3 ஹவரில் உங்கள் தலையில் வந்து புகுத்தும் போது உங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தெரியும். மற்றபடி நீங்கள் கதையோட ஒன்றி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. Any questions? No, எல்லாத்துக்கும் நானே ஆன்சர் பண்ணுறேன்னா. படத்தோட ஒன்லைன்னா வந்து இன்றைய காலத்து இளைஞர்கள் அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கோங்கடா, அரசியல் கருத்துக்கள் தத்துவங்களை தெரிஞ்சுக்கின்னு ஒரு தலைவனை சூஸ் பண்ணு. ஏங்க எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உங்களை வந்து உள்ள வந்துட்டு இந்த கட்சியை தேர்ந்தெடு அந்த கட்சியை தேர்ந்தெடுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. தத்துவங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடு. அந்த புரிஞ்சுக்கிற கடமையை யார் செய்யணும்னா நம்ம இளைஞர்கள் செய்யணும். ஆனா நம்ம தத்துவங்கள் கொள்கைகளை தேடுறோமானா தேடுறது கிடையாது. யாரோ ஒரு நடிகர் வந்தா அந்த நடிகர் பின்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ஏய் வந்துட்டாரா அப்படின்ட்டு போயினே இருப்போம். வேற எதுவும் கிடையாது. ஒன்னே ஒன்று, விஜய்க்கும் அஜித்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் சொல்றேன். நான் அஜித் ஃபேன் தான். விஜய்க்கும் அஜித்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் சொல்றேன். விஜயை வந்து எப்படி கூப்பிடணும்னு சொல்றாங்க, புசியானந்தர் என்ன சொன்னாரு, விஜய்னு கூப்பிடக்கூடாது, தளபதி, தளபதி பெயர் கொண்ட தலைவர். யார விஜய் அப்படி கூப்பிடணுமா? யாரும் விஜய்னு சொல்லாதீங்க, தளபதி பெயர் கொண்ட தலைவர்னு சொல்லணும். ஆனா அஜித் நான் சொல்றாரு, கடவுளே அஜித்தேன்னு என்ன கூப்பிட்டனா உன்னை அவ்வளவுதான், கடவுளேன்ற வார்த்தையை நீ யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்னு என்ன அஜித்துன்னு சொல்லு, இல்ல ஏகேன்னு சொல்லு. இதுதான் அஜித்துக்கும் விஜய்க்கும் உள்ள வித்தியாசம். இதுலயே உங்களுக்கு தெரியும் யார் மக்களுடைய தலைவன். வேற.
படத்துல அரசியல் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு இது?
கண்டிப்பாக இருக்குது. அரசியல் இல்லாமல் எந்த இப்போ வர படங்களில் வந்து அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன ஒரு புள்ளி இல்லாத அரசியல் இருக்குது. ஸோ இது வந்து லேபர்ஸுக்கும் வந்துட்டு மேனேஜர்ஸுக்கும் நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணி தான் அந்த படம் ஃபுல்லாமே போகுது. அதில் எப்படி vijay sethupathi உள்ளே வராரு, எப்படி வாத்தியார் வந்து வராரு, அதுக்கப்புறம் அதில் எப்படி சூரிய எப்படி இன்க்ளூட் ஆகிறாருன்ற ஒரு கனெக்டிவிட்டி தான் அந்த படமே. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் ஏன் சூரி வந்துட்டு கடைசி வரைக்கும் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தார், ஏன் சூரி வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்ற போது அவர் ஏன் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தார் விஷயத்தை நல்லா வந்து புரிய வச்சிருப்பாங்க. லாஸ்ட்டில் வந்து கூட கேட்டிருப்பாரு, இந்த மாதிரி வந்துட்டு எதுக்கு சார் நாங்கள் வந்து கையில் வந்து துப்பாக்கி எடுக்கணும், எதுக்கு சார் நாங்கள் யார் சார் சுடணும், எதுக்கு சார் நாங்கள் சுடணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. கடைசியில் எதுவுமே பண்ண முடியாமல் வண்டியை வந்து ரொம்ப ஓரமாக விட்டுட்டு அப்போ நடந்து போயிடுவார். ஸோ அவரோட இந்த கதையை என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பண்ணோம் அப்படின்னா, போலீஸ்காரனாக இருந்தாலும் யோசிப்பான். ஸோ அவனுக்கு ஒரு மனிதமாக இருக்குது அப்படின்ற ஒரு கதையை வந்து கரெக்டாக புரிய வச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொன்று, போலீஸ்காரங்க எல்லாமே மிருகங்க கிடையாது, அவங்களும் மனுஷங்கள் இருக்காங்க அப்படின்றத ஒரு விஷயத்த நல்ல ஒரு விஷயத்த அழகாக புரிய வச்சிருப்பாங்க. அண்ட் முக்கியமாக ஐயோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு அந்த வா அசுரவா அசுரா மாதிரி அவனை வந்து அந்த கருணாஸ் சன்னோட கென் கருணாஸை வந்துட்டு பயங்கரமாக பண்ண வச்சிருப்பாங்க. அவன் வந்து வேற மாதிரி பண்ணியிருப்பான் அந்த ஒரு விஷயத்த. என்ன பயங்கரமாக அறுத்து போடுறதாகட்டும் சரி, அடிக்கிறதாகட்டும் சரி, அதுதான் கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் படம்லாம் நம்ம அப்படி தானே இருக்கணும். இப்போ சிரிக்க வச்சா சிரிக்கணும், அழ வச்சா அழணும், கோவப்பட்டா கோவப்படணும், அருவப்பட்டா அருவப்படணும், அதுதான் படமே. ஸோ அதை பண்ண வச்சிருக்காங்க தான் நானே சொல்லுவேன். ஸோ ஓவராலாக படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மியூசிக் சொல்லவே வேணாம், ilayaraja சார் அருமையாக இருந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் படத்தில் எப்படி வந்து ஒரு பாட்டு இருந்துச்சோ அது மாதிரி இந்த ஒரு படத்துமே அந்த அழகாக அவ்வளோ அழகாக கொண்டு போயிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மியூசிக் சூப்பராக இருந்துச்சு.
vijay sethupathi எப்படி பண்ணியிருந்தாரு?
vijay sethupathi வந்துட்டு இதில் வந்து vijay sethupathi ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி தான் பண்ணியிருப்பார். நீங்கள் விஜய் சேதுபதியாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஹீரோவாக நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க, ஒரு வில்லனாக நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க. வில்லனும் இல்லாமல் ஒரு கோணத்தில் போலீஸ்காரங்களுக்கு வில்லனாக தெரிஞ்சிருப்பாரு, ஒரு கோணத்தில் வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு வந்து நம்ம மக்களுக்கு பொதுமக்களுக்கு ஹீரோவாக தெரிஞ்சிருப்பாரு. ஸோ இந்த ரெண்டு கோணத்துலையும் பார்க்கும்போது ரெண்டு கோணத்தில் மிக்ஸ் பண்ணி அந்த கேரக்டர் வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை அனலைஸ் பண்ணி போய் பார்க்கும்போது அது நல்லா கொண்டு போயிருந்தாங்க. மேக்கிங் வைஸ் எல்லாம் பார்க்கும்போது குவாலிட்டி vetrimaaran சார், ஸோ அவரோட படங்கள் எல்லாமே அருமையாக இருக்கும். இன்னி வரைக்கும் அவர் போட்ட அந்த ஒரு விதை இது வரைக்கும் அதுதான் vetrimaaran வச்சிருக்காங்க. அவர் தொட்டதெல்லாம் வெற்றி. கூட சூரியும் சேர்ந்துட்டாரு. அவரோட அதுதான் அவர் அடுத்தடுத்து பண்ற படங்கள் எல்லாமே அவ்வளோ வெற்றியாக இருந்துச்சு. சூஸ் பண்ண டேரக்டர்ஸுமே அவ்வளோ வெற்றியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு after long time. Thank you.
இல்ல, படத்துல வந்து வாத்தியார்
Cinematography and visual எப்படி இருந்தது? சினிமாட்டோகிராஃபி அண்ட் விஷுவலா எப்படி இருந்தது?
அருமையாக இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபியை தான் சொல்லணும். நிறைய காட்டில் எடுத்திருக்காங்க, ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து எனக்கு 120 நாள் எடுத்திருப்பாங்க, கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. ஒரு ரெண்டு பாட்டு எடுக்கிறாங்க அப்படின்னாவே அவ்வளோ டெடிகேட்டராக ஒரு 60 120 டேஸ் டெடிகேட்டராக உட்காந்து காட்டுக்குள்ளேயே ரிசர்ச் பண்ணி எல்லாமே இடங்கள்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கேமராமேன் தான் ஹேட்ஸ் ஆஃப். ஆக்சுவலாக
எமோஷன்ஸ் அண்ட் ஆக்ஷன்ல எது வந்து பீட் பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா பண்ணியிருந்தாங்க,
வாத்தியார்னு கேரக்டர் ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே படத்துலேயே சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து இந்த ரோல் இந்த பார்ட்ல அவருக்கு எப்படி லீடு கொடுத்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை என்ன அது அந்த நேம் ஜஸ்டிஃபை பண்றாங்க?
பண்ணிட்டாங்க ப்ரோ. ஏன்னா வாத்தியார்ன்ற ஒரு ஆள் வந்துட்டு நமக்கு எப்பவுமே ஒரு பாடம் வந்து கற்றுக் கொடுக்குற ஒரு ஆள் தான் பேசிக்காக சொல்ல போனால். அந்த பாடம் கற்றுக் கொடுக்குற ஆள் எப்படி நம்ம வந்து அவர் வந்து எப்படி அவர் கொண்டு போறாரு, இல்லை பசங்களை எப்படி கொண்டு போறாரு, அதுக்கப்புறம் எப்படி அந்த லைஃப்பை நடத்துறாருன்னு தான் விஷயமே இருக்கு. அவர் எப்படி அந்த பாதையை மாறி போறாரு, அந்த பாதை மாறி போகும்போது எப்படி அவன் குருநாதருக்கு அடிபடுது. ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அடிப்படையான ஒரு அரசியல். அந்த அரசியலை வந்து அவ்வளோ அழகாக புரிய வச்சிருப்பாங்க.
ஜிவி
பொதுமக்களுக்கு பெருசா பிடிக்காது, vetrimaaran சார் ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜிவி
மகாராஜாக்கு அடுத்த ஒரு வெற்றி படமா இருக்குமா ப்ரோ?
கண்டிப்பா இருக்கும் ப்ரோ, கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஜிவி இப்போ சேட்டன் இவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து ரொம்ப
ஒரே நிமிஷம், மகாராஜான்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது, இந்த இடத்துலயே நிறைய பேர் மகாராஜா படம்லாம் ஒரு படமா, படம்லாம் ஓடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குலாம் இப்போ ஒரு பெரிய ஒரு செருப்படி. படம் வந்து பயங்கர லெவல்ல பெரிய ரீச் கொடுத்துருக்கு. நான் அந்த மேடையில் அங்கேருந்து நான் சொன்னேன், மகாராஜா படம் பயங்கர சூப்பரான ஒரு படம், அருமையா இருந்துச்சு. நான் சொன்னேன் என் வாயால, நீங்கள் கிளிப்பிங்ஸ்லாம் போட்டு பாருங்க. நிறைய பேருக்கு படம் நல்லா இல்லை, கருத்து சரியில்லை, இந்த மாதிரி படங்கள்லாம் ஏன் வருது அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. பட் ஆனால் இங்கே இந்த மாதிரி ஒரு தமிழ் படம் இந்த இந்தியா லெவலில் சரி, வேர்ல்டு லெவலில் நம்பர் 1 இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் மகாராஜா சொன்னதுக்கு.
ஜிவிஎம் சேட்டன் இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து ரொம்ப போலீஸ் வந்து ஒரு வில்லன் மாதிரி காமிச்சிருந்தாங்க. அதே கண்டினியூட்டி இதில் அப்படியே பண்ணியிருக்காங்களா இல்லை வேற மாதிரி?
ஐயோ, சேட்டன் சார் தான் வந்துட்டு அவரை பார்த்தாலே கோவம் தான். ஏன்னா அவர் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்றாரு த்ரூ அவுட்டாக பண்ணும்போதுமே. அண்ட் வந்து ஒரு இன்னொரு அரசியல் ஒன்று நல்லா ஒரு பேசப்பட்டிருந்தாங்க. அது என்ன அரசியல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு, அதாவது அவனும் ஒரு மனுஷன் தான், பட் ஆனால் அவன் தீவிரவாதி. ஸோ தீவிரவாதின்ற பேர்ல நீ அவனை சரண்டா வரப்போ நீ அவனை கொன்னுட்ட. ஸோ அப்படின்னா உன் கூட ஒருத்தன் இருக்கான்ல, அவனுமே வந்து ஒரு கொலை பண்ணவன் தானே. ஸோ அப்போ அவனை நீ வந்து கோர்ட்டில் வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிற. ஸோ அது வந்து மனிதாபிமானமா இல்லை வந்து இது மனிதாபிமானமா? ஸோ ரெண்டுல நீ எது பார்க்குற? நீ உன் ஜாதிக்காரனை வச்சு நீ வந்து இது நீ அவனை வந்து சேஃபாக கூட்டு போகணும்னு நினைக்க அந்த கதை கன்க்ளூட் பண்ணுவாங்க. ஸோ அது எனக்கு ஒரு டாட்டா இருந்துச்சு. அவர் கூட்டிட்டு போய் ஜெயிலில் நிப்பாட்டிருந்தாலும் அது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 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 அவங்க அது போலீஸ்காரங்கன்றது ஜஸ்டிஸ் தான். பட் ஆனால் இன்னொரு கோணத்துலையும் பார்க்கலாம். ஏன்னா அவன் போலீஸ்காரன் அப்புறம் சுட்டுட்டான். ஸோ அப்படின்ற போது ஏன் ஒரு போலீஸ்காரன் சுட்டா அத்தனை தீவிரவாதிகளும் இறக்கணும் அப்படின்ற இந்த கோணத்துலையும் பார்க்கலாம். ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் ஒரு கோணத்தில் யோசிச்சேன், அந்த கோணத்தில் எனக்கு செட் ஆகலைன்னு மாதிரி தோணுச்சு. பட் ஓகே, கதையாக கொண்டு போகும்போது ஓகே தான்.